Chiranjeevi Srikanth Saubhagyavathi Renuka Srikanth தம்பதிகளுக்கு இன்று 19ஆம் ஆண்டு திருமண நாள். இறைவன் திருவருளால் ரேணுகா ஸ்ரீகாந்த் அவர்கள் 16 செல்வங்களும் கிடைக்கப்பெற்று சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்றும், ஸ்ரீகாந்த் அவர்கள் செய்யும் பணியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் காண வேண்டும் என்றும், அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சகல செல்வங்களும் கிடைக்கப்பெற்றும் அவரவர்கள் செய்யும் பணியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் காண வேண்டும் என்றும் நாம் அனைவரும் இறைவனை பிரார்த்திப்போம். பிரார்த்தனை. எல்லாம் வல்லும் எல்லாம் படைத்தும் உண்பது உமதே, கொடுப்பது உமதே, ஆகிய உணவும் ஆவது உமதே, இன்றும் என்றும் எல்லாம் சமர்ப்பணம்.
எல்லாம் வல்லும் எல்லாம் படைத்தும் உண்பதும் உமதே, கொடுப்பதும் உமதே, ஆகிய உணவும் ஆவதும் உமதே, இன்றும் என்றும் எல்லாம் சமர்ப்பணம்.
மேலும் இன்று மதியம் நமக்கு வயிறார உணவளித்த ஸ்ரீகாந்த் ரேணுகா ஸ்ரீகாந்த் குடும்பத்தாருக்கு நமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். நன்றியினை தெரிவிப்போர் பச்சையம்மாள் அறக்கட்டளை அன்பகம் முதியோர் இல்லத்தில் வாழும் முதியவர்கள். வாழ்க வளமுடன். ஸ்ரீகாந்த் ரேணுகா ஸ்ரீகாந்த் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் நண்பர்கள். மிக்க நன்றி.
Welcome to SRLM star. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். இன்றைக்கி எனக்கும் எனது கணவருக்கும் திருமணம் ஆகி 19 வருடம் முடிவடைகின்றது. 19வது திருமண நாளை முன்னிட்டு இன்றைக்கி முதியவர்களுக்காக பச்சையம்மாள் அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று இயங்கி வந்துட்டுருக்கு. அங்கே எங்களுடைய சிறிய ஒரு நன்கொடையை கொடுத்து அவங்களுக்கு மதிய உணவு அளிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணி இதை செஞ்சுருக்கோம். இதுக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய மருமகன் சுஜித் அவர்களுக்கு நான் வந்து ரொம்பவே நன்றி சொல்கிறேன். இது ஏன் உங்களுக்காக நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் உங்களுடைய திருமண நாளோ பிறந்த நாளோ உங்கள் பிள்ளைங்களோட பிறந்த நாளோ இல்லை அப்பா அம்மாவோட பிறந்த நாள் இல்லை கல்யாண நாள் எதுவாக இருந்தாலும் நீங்களும் உங்களால் முடிந்த உதவியை இந்த அறக்கட்டளைக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஸோ அவங்களுமே சந்தோஷப்படுவாங்க. முதியவர்களுக்காக இப்படிப்பட்ட ஒரு home வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இதில் பார்த்திங்கன்னா பெற்றோர்களை வந்து பிள்ளைங்க கைவிட்டவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி வேறு சில சந்தர்ப்பத்துக்காக பிள்ளைங்களை விட்டு பெற்றோர்களே இங்கே வந்து கூட சேர்ந்துருக்கலாம். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து உதவி செய்யலாம். அதுவும் இந்த பச்சையம்மாள் அறக்கட்டளை மூலமாக நாமளும் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை நம்ம செய்யலாம்.
இந்த வீடியோவில் அறக்கட்டளையோட டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த அறக்கட்டளைக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த அறக்கட்டளையை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய திருமண நாளுக்காக எங்களை ஆசீர்வதித்த நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்த நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.